அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு நான்கு நிமிடங்களில் ஃபஜ்ர் தொழுகைக்கான அதான் நேரலை இடம்பெறும். இணைந்து கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இருபத்தாறு தொடக்கம் இருபத்தொம்பது அஞ்சு பத்துக்கு விடிஞ்சிருச்சு. அஞ்சு பத்துக்கு யாரெல்லாம் இருக்கிறீங்களோ நேரலையில் இணைந்து கொண்டிருக்கிறீங்களோ ஃபஜ்ர் தொழுகைக்காக இணைந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள் நண்பர்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னும் நான்கு நிமிடங்களில் ஃபஜ்ர் தொழுகைக்கான அதான் நேரலை இடம்பெறும் இன்ஷா அல்லாஹ். எப்படியும் ஒரு ஏழு நாட்கள் வந்து நேரலைக்கு வர இல்லை. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், Isreal Palestine ம் சம்பந்தமாக பதிவு போட்டதை அதில் ரெஸ்ட்ரிக்ஷன் அடித்து லைவ் ஸ்ட்ரீம் எல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க. திருப்பியும் மறுபடியும் அல்லாட உதவியோடு மறுபடியும் லைவ் ஸ்ட்ரீம் கிடைச்சிக்குது. உங்களோட ஆதரவு தான் காரணம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக செல்வதற்கு, நமது பயணம் தொடர்வதற்கு உங்களுடைய ஆதரவை எதிர்பார்க்கின்றோம்.
அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் சஜ்ஜா.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
வலைக்கும் வஸ்ஸலாம் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அது மாசாவசியம்.
இல்லை, சூப்பர் கெப் ஒன்று போட்டிருக்கீங்க.
அவரு பயானுக்கு போகிறாங்களா? அவர் பதினொன்று அவரே இல்லை.
மவ்வளோ இல்லை இல்லை
நான் தேவசாரம்.
அப் அப் தசிர் மூளைக்கு சொல்லுவோம். தசிர் மூளை கோல் அடித்தா உடனே வந்துடுவார் நேரத்துக்கு.
யார்?
தசிர் மூளை வருவார்
அதை யாரையாவது ஏற்பாடு செஞ்சுட்டு போயிருப்பான்.
சொல்லிப்பாரு. நீ சில நேரத்துக்கு நம்ம அலர்ட் பண்ணி விடுவோம் தூக்கிட்டாலும்.
ம்
ம்.
நான் வாங்க சொல்ல ஆட்கள் இருக்கிறேன் தான் ஓடிட்டே இருக்கேன். நான் நாகரிகம்.
நான் வேலைக்கு போகாதனால இந்த பள்ளிக்கு வந்துடுவேன்.
ஆ
வேலைக்கு போனால் சந்தி பள்ளிக்கு போய்த்துருவேன்.
எங்கே?
சந்தியில் சந்தி பள்ளிக்கு போய்த்துருவேன் வேலைக்கு போகிற நாளில். அது லேசு தானே. இங்கே நீங்கள் வந்து திருப்பி இங்கேருந்து மரம் அங்கால நடந்து போய் மரம் அங்கே சைக்கிள் எடுத்துகிட்டு போகணும், பைக் எடுத்துகிட்டு வேலைக்கு போகல.
அங்கே இமாங்க மாற்றிலையே. ஓ,
என்ன செய்கிறது? இங்கே நீங்கள் வந்துட்டு போகக்குள்ள சொன்னாங்கிடும் நான் பயணம் போகிறதுக்கு.
அப்படின்னு சொல்ல முடியும்.
மன்னாருக்கு போயிட்டு நான் தலைமன்னார் போகணும் காலையில் நேரத்துக்கு.
பைக்கு
பைக்கில் அந்த போகிறது.
சரி, அது அதில் போய் நின்றுட்டு போனாலும் தான், இதில் நின்றுட்டு போனாலும் தான்.
உடுத்திட்டு புறப்பட்டு வாரது, வந்து உடுப்பு உடுத்திட்டு தான் வாரது புறப்பட்டு.
உடுப்பு உடுத்திட்டு வா. அது யாரும் கஷ்டம்.
அதான் ஷூவெல்லாம் போட்டுக்கிட்டு பைக்கை எடுத்துக்கிட்டு வந்து திருப்பி மரா போய்த்து அதை கலட்டிக்கிட்டு கொழுவிட்டு இங்கே நிற்கிறதே மரா போகணும். அது அப்படி இல்லை, அதுகிட்ட போனால் ஷூவை கலட்டிட்டு அப்படியே தொழுதாச்சு அப்படியே அங்காலேயே போய்த்திடலாம்.
உடுப்பு போட்டு வா.
உம்மா உம்மா அந்த டைம் கிளம்புற இல்லையே, கோப்பி அது எல்லாம் சந்திலாம் குடிக்கணும்.
அது
அவள் அதால் நேரத்துக்கு போய்த்துருவேன்.
அது சைக்கிளில் விட்டுட்டு வா.
இது கட்டி காவிட்டு தெரியலுமா உங்களோட கதை? நீங்களும் டைம் இருக்கு.
வாங்க சொல்லுங்க. ஒன்பதாவது.
அது பிள்ளைசாச்சா மணிக்குள்ள இந்த இதில் பார்க்குறேன் நான் பத்துக்கு தான்.
ஆ
இன்னும் ரெண்டு நிமிஷம் கிடக்கு.
மசின் மொத்தம்
ம் நான் அடிப்பேன் ஃபோனு பார்த்து இந்த சிறுமலை வந்துட்டேன்.
அஞ்சு நாலு.
ம் அது ஃபில அது ஃபில.
ஆ உங்களுக்கு வசதி இல்லை.
ம் இன்னும் இன்னும் ரெண்டு நிமிஷம், ஒரு நிமிஷம் கிடக்கு. உங்கள்கிட்ட பிள்ளை டைம் செட் பண்ணுங்க.
அந்த இதை வந்துட்டான். அது இது ஃபோன் பண்ணாது. ஓ,
தொல் வாங்க சொல்லிட்டு வச்சு தரேன். இது பிழையாகி நாலு இல்லை
நான் நேற்று அந்த பிள்ளை வச்சு வேலை செஞ்சேன். மூணு மணி வரைக்கும் நான் வேலை செஞ்சேன்.
நடத்துங்க என்னென்றாலும். சரி, ஒரே இருமலாக கிடக்குது, பனியான இருமல் சார்.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الصلاة خير من النوم.
الصلاة خير من النوم. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
இந்த நடுவில்
எந்த லைட்? இதே போல இந்த இருக்குது. இது இந்த ம் சரி.
ஆ ஆனால் அடிச்சு பார்த்தா
முழுக்களையும் போட்டு அடிச்சா உடஞ்சிடும்.
ஓகே.
உடனே அல்லடா வள்ளிடா ராஜா, அல்லடா வள்ளிடா ராஜா, முழுக்களையும் போட்டு உடையும்.
உடைஞ்ச தானே.